ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது, சிம்ம மாதம், அதாவது ஆவணி மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை, சௌமியவாசரம், நவமி திதி சில வினாடி துளிகளே உள்ளதால் இன்றைய தினம் தசமியே முழு வியாப்தி அடைந்துள்ளது. ஆகையால் ஸ்ராத்த தினமும் தசமியாகவே கருத வேண்டும். தசமி ஐம்பத்தி ஏழு நாழிகை வியாப்தி உள்ளது, அதாவது முழுமையாக உள்ளது. மிருகசீரிஷ நட்சத்திரம் முப்பத்தி ஆறு நாழிகை நாற்பத்தி நாலு வினாடிகை, அதாவது இரவு எட்டரை மணி பர்யந்தம் வியாப்தி உள்ளது. வஜ்ர என்ற யோகம் நாற்பத்தஞ்சு நாழிகை வியாபித்திருக்கிறது. கர கரஜை என்ற கரணமானது பத்து வினாடி மாத்திரம் உள்ளது. அதனால் அதற்கு பிறகு இருபத்தெட்டு நாழிகைக்கு வணிஜா என்ற கரணம், வணிஜை என்ற கரணமானது வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது ஐம்பத்தி ஏழு வினி வினாடிகைக்கு ஆரம்பிக்கிறது. அவமாகம் என்ற புண்ணிய தினமானது இன்றைய தினம் உள்ளது. அவமாகம் என்ற தினத்தில் தானம், தர்மம் முதலிய விசேஷமான எளியோருக்கு செய்யக்கூடியதான காரியங்களை இன்றைய தினம் செய்தால் நம் பெரியோர்களின் அனுகிரகம் நம் குலத்திற்கு சாஸ்வதமாக கிடைக்கும் என்பது பொருள். ஆகையால் அவமாகத்தையும் அனுஷ்டிப்போமாக. இன்றைய தினத்தில் மிதுனத்தில் சந்திரன் பிரவேசிக்கிறார். அதாவது ஆறு நாழிகை நாற்பத்தி ஒரு வினாடிகைக்கு பிரவேசிப்பதால் காலை எட்டரை மணிக்கு பிரவேசிக்கிறார். வணக்கம்.